ஹாய், வணக்கம். உங்கள் ஆனந்த கண்மணி ananda novel geetham சேனலை கேட்குறவங்க எல்லோரும் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க, லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். வாங்க நாம் இப்போ கதை கேட்க போகலாமா? சுபலதாவின் அலைகடலில் அலையும் படகானேன், அத்தியாயம் ஏழு. அன்று முழுவதும் வீட்டில் அடைந்து கிடந்தான் ஆலிவன். இருவருமே ஒருவரை ஒருவர் நன்றாக புரிந்து கொண்டவர்கள். வாய் திறந்து தான் சொல்லணும் என்ற அவசியம் இல்லாமல் ஒருத்தரின் உடல் மொழி மூலமா உடல் மொழி முகபாவனையை வைத்தே நண்பன் என்ன நினைக்கிறான் என்று கண்டுபிடிக்கக்கூடியவர்கள் இருவரும். அதனால்தான் ஆரோன் ஜோஷிகாவை பார்த்த ஒரு மணி நேரத்தில் ஆரோன் அவளை காதலிக்க தொடங்கிவிட்டான் என்று ஆலிவனுக்கு புரிந்தது. புரிந்த விஷயம்தான் ஓப்பாக இல்லை. அடி நாக்கு கசந்தது. அதே சமயம் ஆச்சரியமாகவும் இருந்தது. ஆரோன் பெண்களிடம் நன்றாக பேசி பழகி கடலை ஓடும் ஆள். எந்த பெண்ணையும் கழுத்துக்கு கீழே தவறாக பார்க்க மாட்டான். வெளிநாட்டில் இருந்தபோது கூட அந்த நாட்டு பெண்களுடன் இருந்தாலும் ஒரு எல்லையோடு நிறுத்தி விடுவான். அதை நண்பனிடமும் சொல்லுவான். பொண்ணுங்க பல பேர் ரொம்ப அழகாக இருக்காங்க, நல்லா பழகுறாங்க தான், ஆனால் ஒரு அளவுக்கு மேல் செட் ஆகலை எனக்கு என்பான். ஜோஷிகா நல்ல அழகி, அதில் எந்த மாற்று கருத்தும் அவனுக்கு இல்லை. ஆனால் இவனை இவளை விட அழகான பெண்களை பார்த்து பழகி இருக்கிறான் ஆரோன். அந்த பெண்களிடம் வராத ஒரு உயிர்ப்பு இவ இவனுக்கு இவளிடம் வந்திருக்கு. இது நல்ல விஷயம்தான். ஆனால் அவள் என் காதலி, நான் எப்படி விட்டு கொடுக்க முடியும்? முடியாது. அதனால தான் நாளை காலை நாம் யாருக்கும் தெரியாமல் கல்யாணம் பண்ணிக்கலாம்னு கூப்பிட்டேன். அவ ஒத்துக்கலை. முட்டாள்தனமா ஏதேதோ பேசுகிறா. எங்கே இன்னும் கொஞ்ச நேரம் அவனுடன் இருந்தால் நான் ஜோஷிகாவை காதலிக்கிறேன் என்று நண்பன் சொல்லிவிடுவானோ என்ற பயத்தில்தான் தலைவலி என்று சொல்லிவிட்டு ஓடி வந்தான். ஏனென்றால் ஆரோன் அவளை காதலிக்கிறதா வாய்விட்டு சொல்லிவிட்டால் அதன் பிறகு அவளை நான் கல்யாணம் பண்ணினாலும் வாழ்க்கை முழுக்க குற்ற உணர்வுடன் தான் வாழணும். ஏன்னா ஆரோனின் குணம் அப்படி. எங்கள் காதலை பற்றி அவனுக்கு தெரிந்தால் அவன் உடைந்து போவான். ஆனாலும் வெளியே காட்டிக்காமல் எங்களுக்கு உடனே கல்யாணம் பண்ணி வைப்பான். அதில் எந்த சந்தேகமும் இல்லை. ஆனால் அதன் பிறகு அவன் இன்னொரு பெண்ணை திருமணம் செய்து கொள்ளவே மாட்டான், அது நிச்சயம். அதற்கு காரணம் ஜோஷிகா மேல் அவன் கொண்ட காதல் இல்லை, ஆரோனின் குணம். ஒன்று இல்லை என்றால் இன்னொன்றை தேடி போகும் ரகம் இல்லை அவன். பெண்களை பெண்களை பெண்கள் திருமணம் இவற்றில் அதிகம் பிடிப்பு இல்லாதவன் ஆரோன். அவனுக்கு ஜோஷியை பார்த்த நிமிடம் இப்படி ஒரு லவ் எப்படி வந்தது என்பதைத்தான் ஆலிவனால் நம்பவே முடியலை. இந்த ஜோஷிகாவை பலமுறை பார்த்தபோதும் இதே ஜோஷிகாவை பலமுறை பார்த்தபோதும் ஆலிவனுக்கு காதல் எல்லாம் வரலை. அப்போ அவனுடைய கவனம் எல்லாம் தொழிலாகத்தான் இருந்தது. அவனுக்கு அழகான பெண் தந்த போதையை விட வெற்றி மகள் தந்த போதை கிறங்கடித்தது. அதாவது பெண்களை கண்டு அவன் போதை கொண்டதே இல்லை. ஜோஷிகாவை கண்டும் அப்படித்தான். ஆனால் அவள் அவனை விரட்டி விரட்டி காதல் சொன்னாள். அவள் அழகை விட அவளை அவனை திரும்பி பார்க்க வைத்தது அவளுடைய அந்த காதல்தான். ஒரு பெண் தனக்காக தன்னை சுற்றி வருகிறாளே என்ற எண்ணம்தான் அவள் பக்கம் அவன் பார்வை திரும்ப காரணம். தனக்கென்று ஒரு சொந்தம் இல்லாதவன் அவள் காதலை காதலை அன்பை ஏற்றுக்கொண்டான். பல முறை இருவருக்கும் சண்டை வரும். அவனுக்கு தொழில்தான் உலகம், அவளுக்கு அவன்தான் உலகம். அவன் அவளை பட படத்தில் நாடகத்தில் பார்ப்பது போல் பாராட்டணும், சீராட்டணும், அவளை திகட்ட திகட்ட கா காதலிக்கணும் என்றெல்லாம் நினைப்பாள் அவள். ஆனால் ஆலிவன் அவள் பிறந்த நாளை கூட மறந்து போய் விடுவான். அவன் தன்னுடைய பிறந்த நாளையே மறக்கும் ரகம். அதனையே அத்தனை பெரிய விஷயமா என்ன, மற்ற நாட்களைப் போல அதுவும் ஒரு நாள் என்பான். அவன் பிறந்த நாளை ஞாபகம் வைத்து வாழ்த்து சொல்லும் ஒரே ஆள் ஆரோன் தான். எதை மறந்தாலும் நண்பனின் பிறந்த நாளை மறக்க மாட்டான். இரண்டு வருடம் காதலித்த காதலி ஒரு பக்கம், இருபது வருடங்கள் பழகிய நண்பன் மறுபக்கம். ஆரோன் வெறும் நண்பன் மட்டும் இல்லை, கடவுள். ஆமாம், கடவுள்தான். அம்மா அப்பா ஒரே நேரத்தில் இறந்தபோது அவனை தாங்கிக் கொண்டது இரண்டே பேர். அப்பாவின் நண்பர் நண்பன் என் நண்பன். ஆரோனுக்கும் ஆலிவனுக்கும் இடையில் பணம் வந்ததே இல்லை. ஆலிவனுக்கு தேவையானது அவனிடம் இருந்தது. தன்னிடம் இருப்பதில் தன் தேவைகளை செய்து கொள்வான். ஆனால் துவண்ட போதெல்லாம் தோள் கொடுத்தானே நண்பன். ஹாஸ்டலில் தனியாக அவனை விட்டால் தப்பாக ஏதாவது செய்து கொள்வானோ என்று பயந்து அவன் அம்மா அப்பாவிடம் அடம்பிடித்து தானும் ஒரே நாளில் ஹாஸ்டலில் சேர்ந்து இரவும் பகலும் இணைபிரியாமல் கோந்து போல் ஒட்டிக்கொண்டு இருந்து அந்த துக்கத்தில் இருந்து அவனை மீட்டு எடுத்தவன் அவன் கடவுள்தானே. அந்த கடவுள் இன்று என் காதலியை பார்த்து ஆனந்தப்படுகிறான். முதன் முறையா ஒரு பெண்ணை பார்த்து பரவசப்படுகிறான். அவனுடைய சந்தோஷத்துக்கு குறு குறுக்காக நிற்பது அவனுடைய காதல். அதைத்தான் ஆலிவனால் தாங்கிக் கொள்ள முடியலை. அவனை விட ஜோஷிகாவை கண்ணும் கருத்துமாக ஆரோன் பார்த்து கொள்வான். அதைவிட முக்கியமாக அவள் எதிர்பார்க்கும் சினிமாத்தனமான ரொமான்டிக் வாழ்க்கையை ஆரோன் ஜோசிக்கு கொடுப்பான். என்னை விட சிறந்த காதலனாக கணவனாக இருப்பான். ஆனாலும் காதலுக்கு என்று ஒரு தர்மம் இருக்கே, அதை மீற அவனால் முடியலை. என்னை நம்பி வந்தவளை என்னால் கைவிட முடியாது. எனவே நாளை நாளை காலை நமக்கு கல்யாணம், சிவன் கோவிலுக்கு வந்துவிடு என்று சொல்லி குறுந்தகவல் அனுப்பினான். ஜோஷிகாவிற்கு அதை அதை அக்காவும் தங்கையும் கோவிலில் இருந்தபோது பார்த்துவிட்டு, இவருக்கு கிறுக்கு தான் பிடிச்சிருக்குடி என்று திட்டினார்கள். ஜோஷி இந்த தப்பை மட்டும் பண்ணாதே. கடைசி வரை சொந்தக்காரங்க சொல்லி காட்டுவாங்க. பெத்தவங்கள கூட காலப்போக்கில் அதை மறந்து மன்னிச்சு ஏற்றுக்குவாங்க. ஆனால் சொந்த பந்தமும் அக்கம் பக்கம் உள்ளவர்களும் கடைசி வரை சொல்லி காட்டுவாங்க. பாவம் அம்மா அப்பாவுக்கு அந்த அவப்பெயரை தேடி தராதே என்றாள் ஜோவிதா. ஏண்டி உனக்கே இவ்வளவு தெரியும் போது எனக்கு தெரியாதா? ஏன்னு தெரியலடி, காலையில் என்னை பார்த்ததுல இருந்து நாளைக்கு கல்யாணம் பண்ணிக்கலாம்னு பிடுங்கி எடுக்கிறார். நானும் முடியாதுன்னு சொல்லிட்டேன். அப்பவும் புரிஞ்சுக்காம திரும்பவும் நாளை காலையில் கல்யாணத்து கல்யாணம் அப்படின்றாரு. பேசாமல் நாலு நாளைக்கு ஃபோனை சுவிட்ச் ஆஃப் பண்ணி போட போகிறேன் என்றவள் அப்போதே ஃபோனை சுவிட்ச் ஆஃப் செய்து விட்டாள். அம்மா அம்மா ஏன் ஜோசி இன்னைக்கு இவ்வளவு தூரத்தில் உள்ள இந்த கோவிலுக்கு வர சொன்னாங்க? தெரியலடி, இப்பெல்லாம் எனக்கு நல்ல மாப்பிள்ளை கிடைக்கணும்னு அடிக்கடி கோவிலுக்கு போகிறது தானே என்றாள். ஆமாம் ஆமாம், ரெண்டு வருஷத்துக்கு முன்னாலேயே மகள் மாப்பிள்ளையை தேர்ந்தெடுத்துட்டான்னு தெரியாம இந்த அம்மா பண்ணுற அலப்பறை எல்லாம் பார்க்கும்போது சிரிப்பாக தான் வருது. சாரிடி, அதுதான் நீ இருக்கியே, அம்மா அப்பா ஆசைப்படி கல்யாணம் பண்ண, அப்புறம் என்ன என்றபடி என்றபடி தான் அவர்கள் காரில் ஏறி வீட்டுக்கு வந்தார்கள். அதன் பிறகு இரவு தானே அவள் அப்பா அம்மா அவளுக்கு திருமணம் நிச்சயமானதை பற்றியே சொன்னார்கள். அந்த அதிர்ச்சியில் அவளுடைய ஃபோன் ஸ்விட்ச் ஆஃப் என்பதை கூட மறந்து போனாள். அதிகாலை எழுந்த ஆலிவன் குளித்து கிளம்பிவிட்டு ஜோஷிக்கு ஃபோன் பண்ணி கொண்டே இருந்தான். அவள் எடுக்கலை. சில சமயம் கோபத்தில் இப்படியெல்லாம் பண்ணுவாள், எனவே என்னை சீண்ட இப்படி பண்றா, கண்டிப்பாக கோவிலுக்கு வந்துருவா என்று அவன் சிவன் கோவிலுக்கு சென்று காத்திருந்தான். அங்கே உள்ள ஐயருக்கு ஐயாயிரம் ரூபாய் கொடுத்து காதல் கல்யாணம் நீங்க தான் செய்து வைக்கணும் என்றும் சொல்லி இருந்தான். அவரும் அவனை பார்த்து, என்னப்பா பொண்ணு இன்னுமா வரலை என்று கேட்டு வெறுப்பேற்றினார். அவரும் தான் என்ன செய்வார்? அது ஒதுக்குப்புறமாக உள்ள சின்ன சிவன் கோவில். அங்கே பெரிதாக கூட்டம் வராது. அந்த ஏரியாவில் உள்ளவங்க மட்டும்தான் வருவாங்க. அவர்களும் மாலை நேரம்தான் வருவார்கள். இதனால் கோவிலில் இவனும் ஐயரும் தான். ஒன்பது மணி வரை அவளை எதிர்பார்த்து காத்திருந்த அவனுக்கு அதற்கு மேல் பொறுமை இல்லை. அவளுடைய போன் இப்போதும் சுவிட்ச் ஆஃப் தான். அவள் தங்கை நம்பர் அவனிடம் இருந்தது. இதுவரை அவளுக்கு அடித்தது இல்லை. ஜோஷிகாவை காதல் தொல்லை என்று சொன்னவன் இவளை ஒட்டுப்புல் தொல்லை என்பான். இன்று வேறு வழி இல்லாமல் அவளுக்கு ஃபோன் அடித்தான். கடைசி நொடியில் எடுத்தவள், ஹலோ, யாரு என்றாள். நான் ஆலிவன் பேசுகிறேன். உன் அக்கா எங்கே என்றான். அவ தூங்குறா என்றாள். அவனுக்கு அத்தனை ஒரு கோபம் வந்தது. என்ன தூங்குறாளா? இன்னைக்கு காலையில் அஞ்சு மணிக்கு எங்களுக்கு கல்யாணம்னு நேத்தே சொன்னேனே. நாலு மணியில இருந்து நான் சிவன் கோவிலில் காத்திருக்கிறேன். இவ என்னடான்னா சாவகாசமாக தூங்குறாளா என்று அவன் கோபத்தில் கத்த, எதுவாக இருந்தாலும் ஓடி போய் கல்யாணம் பண்ணுறது நல்லா இருக்காது, இங்கே ஏற்கனவே வீட்டில் பிரச்சனையாக இருக்கு என்று சொல்லும்போதே ஜோவி, இன்னுமா நீ கிளம்பல என்று அவள் அம்மா அறைக்குள் வர, கத்தாதீங்கம்மா, ஜோஷி எழுந்துக்க போறா என்றபடி அவள் போனை அணைக்க, இதை கேட்டவனுக்குள் அப்படி ஒரு ஆத்திரம். அந்த முட்டாள்களுக்கு என்னத்தை சொல்லி நான் புரிய வைக்கிறது என்று நொந்து கொண்டவன் தலையை குனிந்து கொண்டு வெளியே போக, இந்த பொண்ணுங்களே இப்படித்தான் சார் என்றார் ஐயர். திருமணமே பண்ணாமல் அவனு அவனுக்கு ஐயாயிரம் ரூபாய் லாபம். காரை எடுத்தபோது வெங்கட் அழைத்தார். போனை எடுத்து ஹலோ சார் என்றான். எங்கேப்பா நீ இன்னுமா வரல? நானும் ஆரோனும் கூட ஆஃபீஸுக்கு வந்துட்டோம், நீ எங்கே போன என்றார். அவர் குரலில் வழிந்த சந்தோஷம் அவனுக்கு புரிந்தது. இதோ பத்து நிமிடத்தில் வந்துடுறேன் என்று போனை வைத்தான். என்ன ஆச்சு சாருக்கு, ஏன் இவ்வளவு சந்தோஷமா? புதுசாக எதுவும் டெண்டர் கிடைக்கலையே, எனக்கு தெரியாமல் ஆஃபீஸில் எதுவும் நடக்காது, அப்புறம் என்ன என்று யோசித்தபடி காரை விரட்டினான். கல்யாண கல்யாணத்துக்கு வரலையே என்று ஜோஷிகா மேல் கொலை வெறியாக வந்தது. சூழ்நிலையை பற்றி அவகிட்ட சொல்லி இருக்கணுமோ? ஆரோன் உன்னை விரும்புகிறான், அதனால் நம்ம கல்யாணம் சீக்கிரம் நடக்கணும் என்று சொல்லியிருந்தால் ஒருவேளை வந்திருப்பாளோ என்று தோன்ற, சேச்சே அப்படி மட்டும் நீ சொல்லியிருந்தாய் நேரடியாக நேரடியாக ஆரோனை பார்த்து என்ன சார் ஏதோ என்ன லவ் பண்ணுறேன்னு சொன்னீங்களா என்று நேரடியாக நெத்தியடியாக கேட்டு நான் ஆலிவனை விரும்புகிறேன் என்றும் சொல்லி விடுவாள். இது தேவையில்லாத பிரச்சனையாக போயிரும். எதையும் யோசித்து செய்ய மாட்டாள். தடாலடியாக செய்துவிட்டுத்தான் மறுவேளை பார்ப்பாள். இதனால் யார் மனசு சங்கடப்பட்டாலும் அதையெல்லாம் அவள் கண்டுகொள்ள மாட்டாள். இதை இப்படி பட்டவர்த்தனமாக பேசலாமா, நாசுக்கா சொல்லணும் என்றெல்லாம் நினைக்க மாட்டாள். எத்தனை நாள் அவள் வீட்டில் மாப்பிள்ளை பார்க்கிறார்கள் என்று தெரிந்தும் அவள் அசால்ட்டா இருக்க காரணம் அவளுடைய இந்த தைரியம்தான், தெனாவட்டுத்தான். என்னை மீறி என்ன செய்ய முடியும் என்ற தெனாவட்டு. மேலும் ஆலிவன் தான் ஆரோன் வந்த பிறகுதான் நம் திருமணம் என்று சொல்லி இருந்ததால் அதுவும் ஒரு காரணம். எப்போதுமே ஜோஷிகா தான் அவனுக்காக வந்து காத்திருப்பாள். அவள் கூட அவள் தங்கையும் ஒட்டுப்புல் போல ஒட்டிக்கிட்டு வருவா. இவன் தான் லேட்டாக வருவான். சாரி சாரிம்மா, பிஸ்னஸ் மீட்டிங் லேட்டாகிடுச்சு என்பான். சில சமயம் அவன் பிஸ்னஸ் மீட் பண்ணுற அதே ஹோட்டலுக்கு வர சொல்லி அவளுக்கு ஒரு டேபிள் புக் பண்ணி விடுவான். அக்காவும் தங்கையும் வருவார்கள். சற்று தொலைவில் அவன் சிலரோடு பேசிக்கொண்டு இருப்பது தெரியும். ஜோஷிகா தன்னவனைத்தான் சைட்டடிப்பாள். ஆலிவன் பிஸ்னஸ் என்று வந்துவிட்டால் யாரையும் சட்டை பண்ண மாட்டான். இந்த குறுகிய காலத்தில் அந்த கம்பெனி இவ்வளவு தூரம் உயர அவனுடைய இந்த திறமையும் கவனமும் தான் காரணம். ஜோவிதா தனக்கு பிடித்ததையெல்லாம் ஆர்டர் பண்ணி சாப்பிடுவாள். ஜோசி எதுவும் சாப்பிடாமல் தன்னவனுக்காக காத்திருப்பாள். இந்த இரண்டு வருடத்தில் இன்றுதான் அவன் காத்திருந்தான்.